வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க திட்டம். எக்னெலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டேன், முன்னாள் கடற்படை வீரர் அதிர்ச்சி வாக்குமூலம். ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம். மாநிலங்களவை உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்யவுள்ள நடிகர் கமல்ஹாசன். இனி தொடர்வது விரிவான செய்திகள். ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக சிறு துறைமுகங்கள் துறையின் கீழ் இயங்கும் தமிழக கடல்சார் வாரியம் வாயிலாக திட்டமிடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கென நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் விரிவான திட்ட அறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்துக்காக புதிய கடற்பாலம் கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் தனுஷ்கோடி இடையிலான கப்பல் போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஐம்பது ஆண்டு நடைபெற்று வந்த கடல் போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வீசிய கோர புயலில் தனுஷ்கோடி நிலை குலைந்ததால் இடைநிறுத்தப்பட்டது. மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட கப்பல் போக்குவரத்து இலங்கையின் உள்நாட்டு போர் காரணமாக சில ஆண்டுகளில் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள விடுவிக்கப்படாத நிலங்களை விடுவிக்க வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இன்றைய தினம் போராட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இன்று காலை அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள் என்பதை பிரதானமாக வலியுறுத்தியே இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் உள்ள பாரம்பரிய நிலங்களை இலங்கை அரச படைகளிடமிருந்து விடுவிக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன் பொழுது மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மாற்றினத்தவரின் மண்ணில் ஏன் ஆசை? எமது மக்கள் வாழ்வாதாரம் இழந்து வாழ அரச படைகள் லாபம் ஈட்டுவது முறையா? பூர்வீக காணிகளை இழந்த மக்களாக எமது அகதி வாழ்க்கை போதும் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு மக்கள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் பங்கேற்றனர். போராட்டம் நடைபெற்ற பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டதையும் அவரின் சடலத்தை தான் கண்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு இருந்ததாக நியூசிலாந்தில் தற்போது வசிக்கும் முன்னாள் கடற்படை வீரர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறான திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை ஊடகவியலாளர் ஒருவர் நடத்தும் குறித்த நிகழ்ச்சியில் தொலைபேசி வாயிலாக இணைந்து கொண்ட போது பல விடை தெரியாத முடிச்சுக்களை கடற்படை வீரர் கட்டவிழ்த்துள்ளார். பிரசன்ன பிரியசாந்த் என்ற முன்னாள் கடற்படை வீரர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறுதியில் நியூசிலாந்துக்கு தொழில் விசாவில் சென்று அரசியல் தஞ்சம் கோரியுள்ள நிலையில் இன்று நியூசிலாந்து நாட்டு பிரஜையாக அவர் மாறியுள்ளார். செவிலியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்காக இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையான காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது மாணவர்களையும் செவிலியர் பட்டம் பெற்ற எண்ணூற்று ஐம்பது பட்டதாரிகளையும் ஆட்சேர்ப்பு செய்ய இரண்டு வர்த்தமானி அறிவித்தல்கள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் கந்துவட்டி கும்பலைச் சேர்ந்த நால்வர் மல்லாகம் நீதவான் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கந்துவட்டிக்கு பணம் வாங்கிய நபர் பணத்தை மீளக் கொடுக்க தவறியதால் கந்துவட்டிக்கு பணம் கொடுத்தவர் மேலும் மூவருடன் இணைந்து பணம் பெற்றவரை இளவாலை பகுதிக்கு கடத்திச் சென்று நிர்வாணமாக்கி அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை புரிந்து அதை தன்னுடைய திறன்பேசியில் காணொலியாக பதிவு செய்தார். அதன்பின் அவரை மிரட்டி விடுவித்துள்ள நிலையில் அவர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குடும்பஸ்தர் ஒருவரை கடத்திச் சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை புரிந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் வட்டிக்கு பணம் கொடுத்தவர் உள்ளிட்ட நால்வரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணையின் பின்னர் நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் நால்வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தென்னிந்தியாவின் பிரபல நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான நடிகர் கமலஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்கள் நீதி மய்யம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் தலைவர் கமல்ஹாசன் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமோசா, ஜிலேபி போன்ற உணவு வகைகளை சாப்பிடுவதால் உடற்பருமன் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக இந்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் மோசமான உணவு வகைகள் மற்றும் உடல் செயற்பாடு இல்லாமை ஆகியவற்றால் குழந்தைகளுக்கு உடல் பருமன் அதிகரித்து வருகிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது கோடிக்கும் அதிகமான இந்தியர்கள் அதிக எடை அல்லது உடற்பருமன் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாக்பூர் எய்ம்ஸ் உட்பட அனைத்து மத்திய அரசு மருத்துவமனைகளிலும் உணவுப் பொருட்களில் இருக்கும் எண்ணெய் மற்றும் சர்க்கரை அளவுகளை பட்டியலிட்டு பலகைகள் வைக்குமாறு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த அறிவிப்பு பலகையில் நாம் தினமும் உண்ணும் அன்றாட சிற்றுண்டி உணவுகளில் எவ்வளவு கொழுப்பு மற்றும் சர்க்கரை இருக்கிறது என்பதை விளக்கும் பட்டியல் இடம்பெறவுள்ளது.
இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.